ஹாய், வரப்போகிற செடி வளர்ப்பில் இன்றைக்கி பாருங்கள், கத்திரிக்காய் செடியில் பார்த்தா பூவெல்லாம் வருது பார்த்தீங்களா? பூ வருது. ஆனால் பூச்சி தான் ஏதோ கடிச்சிக்கிட்டே இருக்குது வரப்போகிறதுல இருக்கிறதுனால. இங்கே பாருங்கள், தட்டைப்பயிறு இப்போ தான் கொடி தெரித்து மேலே பாருங்கள், அந்த இதெல்லாம் கொடி தெரிக்குதா? அங்கே பாருங்கள், பாவக்காய் இங்கே இருக்கு, கொடி ஏறி மேலே போகுதா? அங்கே இருக்குது பாருங்கள். அப்புறம் நம்மால் பீக்கங்க காயே காய்ச்சிட்டாரு பாருங்க. பாருங்க, காய் பீக்கங்காய் ரெண்டு தான் காய்ச்சிருக்கு. மேற்கொண்டு காய்க்கவே இல்லை, என்னன்னு தெரில. புஷ்பா போச்சா என்னன்னு தெரில. எப்போதுமே நான் பீக்கங்காய் போட்டேன்னா ரெண்டு காய் மட்டும்தான் காய்க்கிது. இது பிஞ்சாக இருக்குது, இதை பிடுங்கிட்டு போயிடுவோமா? அறுவடை பண்ணிடுவோமா? இது இன்னும் கொஞ்சம் பெருக்கும்னு நினைக்கிறேன். ஹைப்ரிட்டு இன்னும் கொஞ்சம் பெருக்கும், இருந்தாலும் பிடுங்கிட்டு போயிடுவோம். நல்லாயிருக்கு காய். செவ்வாயோ விருவாயோன்னு பிடுங்க வேண்டாம்னு பார்க்குறேன். சரி, நாளைக்கு வந்து பிடுங்குவோம். வெயிட் லிஸ்ட்டில் இருங்க. இது புடலங்காய் கொடி வரப்பில் போட்டு வச்சுருக்கேன். ம் வரப்பில் சாய்ச்சி வச்சுருக்கேன். இது சொரை கொடி, சொரை அங்கே போகுது கொடி.